வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பா, நல்லா இருக்கேன்.
ம்.
வணக்கம் தென்னாட்ட நல்லொலி கண்ணதாசன். தொடர்ச்சியா நம்ம பேசுவோம்.
சரி, இப்ப சமீபத்துல நடத்திய அந்த தேனி ஆடு மாடு மேய்க்கும் போராட்டம் சீமான் நடத்துனாங்கல்ல, அந்த மாநாடு வந்து மக்கள் மத்தியில பேசுபொருள் ஆயிருக்கு. ஆனா விமர்சகர்கள் வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, இதெல்லாம் சம்பந்தம் இல்லாம இதெல்லாம் ஒரு போராட்டமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதனால இதோட வளர்ச்சியை மட்டத்தட்டுங்கிறதுக்காக பேசுறதானே தவிர வேற எதுவும் காரணம் கிடையாது. அது ஆக்கப்பூர்வமான விஷயம். ஆனா தேர்தல் அரசியலை மட்டுமே கருதி அதெல்லாம் செய்யல. நீங்க ஓட்டு போடு போடாம போய் மக்களோட உரிமை அப்படின்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை இவங்க ஏதாவது சொல்லுவாங்க, குல தொழில், அதாவது தொழில், இந்த தொழில் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா கூட நம்ம மருத்துவமனைகள்லாம் அந்த துப்புரவு பணிக்கெல்லாம் ஒரே ஒரு சமுதாயத்தை அவங்கள மையப்படுத்தி மட்டும்தான் அந்த சுற்றறிக்கையெல்லாம் அனுப்புது, நீங்க மட்டும் வாங்கன்னு. அப்ப இதை அவங்க என்னன்னு சொல்லுவாங்க, அந்த திராவிட ஆட்சியாளர் இவங்களே வச்சு கேட்போமே.
அவங்களே குலத்தொழில் ஆதரிக்கிற மாதிரி தானே இருக்கு.
அப்ப அதுக்கு பேர் என்னது? வேற சமுதாயம் யாரும் செய்ய மாட்டேன், வேற யாரும் செய்ய மாட்டான், அவன் தான் செஞ்சாகணும்.
ம். ஆமா.
அதுல இருந்து மாற்ற, அதாவது என்ன சொல்றது, இயந்திரங்களை பயன்படுத்தலாம். மற்ற நாடுகள்லாம் எப்படி பண்றாங்க அந்த மாதிரி இதை பண்ணலாம். அப்ப அவங்கள படிப்பறிவு இல்லாம அந்த சமுதாயத்தை அப்படியே மட்டம் தட்டியே வச்சிருக்காங்க ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துல.
ம்.
அவரும் நமக்கு காசு கவர்மெண்ட் காசுங்கிற மாதிரி அரசியல் கிடைக்குதுன்ட்டு போயிடுறது.
ம்.
படிப்பறிவு சமுதாயத்துக்கு இன்னும் கொடுக்கல, வளர்ச்சி இல்லை. அப்ப இது என்னன்னு சொல்றது? அப்புறம் என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டு பிள்ளை எல்லாம் டாக்டரா போக போகுது, அதான் போக போகுது, கலெக்டரா போக போகுது, நாங்க ஏன் ஆடு மாடு மேய்க்கணும்னா? அப்ப பட்டம் படிச்சாலும், ஆமா பட்டம் படிச்சாலும் போயிட்டு வெளிநாட்டுல ஒட்டகம் மேய்க்கிறது, துபாயில ஒட்டகம் மேய்க்கிறது, அதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க.
மதிவதினி சொன்னதானே கோழிப்பெயர்.
அப்புறம் பால் எங்க இருந்து வருமா? அப்ப அமெரிக்காக்காரன் என்ன சொல்றான், என் விட்டு பாலை வாங்கி, என் விட்டு பாலை வாங்கின்னு பாடா படுத்துறேன்.
ம்.
அதெல்லாம் என்ன காரணம்? அப்ப அவன் அவன் நாட்டுல அவனால பொருளாதாரம் நிறைய இருக்கு அப்படிங்கறதுனால அடுத்த நாட்டுக்கு திணிக்க ஒரு வெறி கொண்டு திணிக்க முயற்சி பண்றான்.
ஆமா, அந்த பால்ல கூட A1 பால்னா தரம் குறைவுங்கிறத தான் வந்து தரம் 1ங்கிற மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. A1 A2 A3ன்ட்டு.
அதே மட்டும் இல்லாம இந்த மலைகள்ல வந்து மாடு மேய்க்கிறதுனால என்ன பிரச்சனைங்கிறது விளக்கி சொல்லணும்.
ம்.
என்ன சொல்றாங்க, சிங்கம் புலி கரடி தாக்கிறான், அவனுக்கு தெரியும்ல, அது அவன் விட்டு இடம்.
ம். ம்.
இப்ப கடலுக்கு மீன் பிடிக்க போறான், சுனாமி வராதா, பூகம்பம் வராதா, சுறா மீன் தாக்காதா, படகு உடஞ்சு போயிடாதா, புயல் அடிச்சிடாதா, சிங்கம்லாம் சிறை பிடிக்க மாட்டானா?
ம். ம். ம்.
ஆபத்து இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு செய்ய தெரியும்.
வாழ்வே கரெக்ட். வாழ்வே சவாலா நிறைஞ்சதுதான் எல்லா தொழிலுமே.
அதே மாதிரி இந்திய ராணுவத்துல இருக்காங்கல்ல, ராணுவ வீரர்கள்லாம், அவங்கெல்லாம் எந்த நொடியில மரணம் வரும்னு தெரிஞ்சுதானே போய் நிக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அது தேவை சேவை கடமைனா இதுவும் தேவை சேவை கடமை தான், மக்கள் பண்ணதான் செய்வாங்க.
ஆமா.
அப்புறம் தேனியில அது பேர் என்னது, நியூட்ரினோய்வா, அது மட்டும் பண்றாங்க.
ஆமா.
அது மட்டும் ஏன் மட்டும் மலை இழிச்சா வச்சு கட்டி கேரளால வச்சு செஞ்சு பார்க்க வேண்டியன்னு.
ம்.
அதை தாண்டி நம்ம ஜக்கி வாசுதேவ் இவ்வளவு மழை இருக்கும் போது ஏன் விட்டு மலை இல்லைன்னா உனக்கு வேலை, சாக்லேட் சாமியாரு.
யானை, ஆமா, யானை வழித்தடத்தை மறிச்சுதான் அவர் எல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத நீதிமன்றம் வரைக்கும் போய் சமர்ப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
ஆனா அதே கண்டுக்கல இந்த அரசு.
அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ என்ன சொல்றது, மாடு மேய்க்காத ஆடு மேய்க்காதன்னு சொல்லலாம். இதனால இயற்கை வளங்கள்லாம் ஒன்றும் பாதிக்கப்பட போறது இல்லை. மாடு சாப்பிட்டு மாட்டோட சாணம் தான் காட்டுக்கு சக்தி கொடுக்கும். அதுல இருந்தா சில விதைகளே வந்து என்ன செய்யும், உயிர் பெறும். இதெல்லாம் நான் இது ஒரு சுழற்சி முறை, சங்கிலி முறை.
ஆமா, சுழற்சி முறை சங்கிலி தொடர்பு தான்.
அடுத்து வந்து பீகார் வாக்காளர்கள் திருத்தத்துல வந்து 4 லட்சம் பேரோ 6 லட்சம் பேரோ வந்து அங்க நீக்கியிருக்காங்க, தமிழ்நாட்டுல அது சேர போறதா தகவல் வந்திருக்கு, செய்தி வெளியானுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை எல்லா கட்சியும் உறுதியா கண்டிக்கணும், எதிர்க்கணும். ஆளுங்கட்சி கூடுதல் சிரத்தை எடுத்துக்கணும். ஆனா அது பண்ணாது. காரணம் என்னன்னா, இங்க அவங்க அப்படி சொன்னாங்கன்னா அங்கெல்லாம் போற வடநாட்டு கட்சி எல்லாம் கூட்டணியில இருக்காங்கல்ல, அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க. இவங்க என்ன கருத்துக்கள் சொல்றாங்கன்னா, இந்தியா ஒரே நாடு, ஒரே இது, யாரு வேணாலும் எங்க வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ. ம். ம்.
அதெல்லாம் சரிதான். என்னோட கலாச்சாரம், என்னோட இனம், என்னோட உரிமை இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னா அதை எதிர்த்தான் நிக்கணும்.
ஆமா.
தமிழர்கள் மும்பையில கூட இருக்காங்க, ஆனா சின்ன சின்ன எண்ணிக்கையில கொஞ்சம் பேரு. அதெல்லாம் அன்றாட சின்ன அன்றாட காட்சி வேலையெல்லாம் பார்க்கல, ரொம்ப குறிப்பிட்ட ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் வேலை பார்க்கறாங்க. அந்த மாதிரி இங்க பார்த்தோம்னா கேட்க போறது இல்லை. ஒரு 20 விழுக்காடு 30 விழுக்காடுன்னு அப்படியே பொத்துக்கிட்டு வரும்போது நம்மளால தாங்கிக்க முடியல.
ம்.
நம்மளோட மக்கள் ஏற்கனவே வந்து பலர் என்ன பண்றாங்க, செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ண மட்டும் 35 வயசு தாண்டி பலர் கல்யாணம் பண்ணாம கூட இருக்காங்க.
ஆமா.
இவங்க 16 17 வயசுல அரசாங்கம் சொல்றதெல்லாம் கேட்டுட்டா இருக்கலாம், அவன் பாட்டுல 10 பிள்ளைய
கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை நம்ம ஊர்ல வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
கொல்றாங்க. இவங்க தொல்லை தாங்க முடியல. இப்படியே விட்டுச்சுன்னா ஸ்ரீலங்காவில் நடந்தது போல இங்க அது பேர் என்ன, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல நடந்தது மாதிரி இன்னொரு இங்க ஆயுதம் தாங்கி ஒரு போர் நடக்கும்.
ம்.
இப்போ வரையும் தமிழர்கள் வாக்கதான் ஆயுதம் நினைச்சிட்டு இருக்கான். உண்மையான ஆயுதத்தை நீங்க தூக்க வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து இப்ப கிங்டம்னு ஒரு திரைப்படம் வந்து தெலுங்கு படம் வந்து விஜய் தேவர்கொண்டா நடிச்ச படம் வந்து தமிழ்நாட்டுல தடை செய்யப்பட்டிருக்கு நேற்று ஒரே நாள் போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி நடத்தினதுல. அதை என்ன எப்படி பாக்குறீங்க?
எப்ப பார்த்தாலும் தெரியல, தமிழர்களை அடிக்கிறதுல அக்கம் பக்கத்துல இவங்க சொல்லுவாங்க திராவிடங்கிற பேர்ல இருக்கக்கூடிய நம்ம அங்காளி பங்காளி நம்ம உடன் பிறந்தவங்க தான்.
ம்.
எப்ப பார்த்தாலும் தமிழர்களை தொடர்ச்சியா அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. எதை என்ன காரணம் சொல்லி அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ஏதாவது ஒரு நம்ம தனித்தா இயங்குறாங்கிறதுனால இவங்களுக்கு பிடிக்கல என்னன்னு தெரியல.
போதும்.
இது போன்ற படங்களை இனிமேல்ட்டு ஓட விடாம நம்ம உறுதியா தடை செய்வோம். இன்னும் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம். கடந்த காலங்கள்லயுமே தமிழர்களை இழிவுபடுத்தி நிறைய, அது என்னன்னு தெரியல. இவங்களுக்கு 1000 போராட்ட குழு இருக்கு, விடுதலை குழுக்கள் இருக்கு, அது மேலெல்லாம் இல்ல பிரச்சனை இல்லை. தமிழர்களோட LTTல பிரபாகரனை வச்சுதான் கை வைக்கிறாங்க. ஒருவேளை அந்த ராஜபக்சே வந்து தெலுங்கர்களுக்கு ரத்த பாசமா என்ன ஏதுன்னே தெரியல. பல படங்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவும் சரி, இந்திய அரசாங்கம் சரி, தமிழ்நாடு அரசாங்கம் தடை பண்ணிடுறாங்க. எதுக்குன்னா அந்த படம் சர்ச்சைக்குரியது வருது, இது வந்து ஒரு மதத்தை தாக்குப்படுத்திடும், ஒரு இனத்தை குறிச்சு தாக்குப்படுத்திடும், அசிங்கமா பேசியிருக்காங்க. இந்த படத்தை நீங்க ஏன் வந்து அனுமதிச்சீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்விதான். அதை யாரும் கேட்க விரும்ப மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. நம்மளை பார்த்தா அவங்க இழிச்ச மாதிரி இருக்குல்ல இருக்கு. இந்த படத்துல சொல்ல வர கருத்துக்கள்லாம் என்ன, விடுதலை புலிகள்லாம் கெட்டவங்க, தரவானவங்க, அதாவது நம்ம இனத்துக்கான உரிமையை போராட்டம் தான் இழிவுபடுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு, சிதைக்கிறாரு.
ஆனா ம். ம். ஆமா.
இனிமே அப்படி ஒரு படம் உறுதியா வராது. எடுக்கணும்னு எவனும் நினைக்க கூட மாட்டான், நினைக்கவும் கூடாது. தம்பிகள் களம் இறங்கி எப்படி இருக்குன்னா அண்ணன் களம் இறங்கினா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா. அது சிறப்பா இருந்துச்சு. எல்லாரும் தடை எல்லா தியேட்டர்லயுமே நிப்பாட்டிட்டாங்களாம். இன்னும் அரசே அறிவிக்கல படத்தை நிறுத்துங்கன்ட்டு.
ஆமா,
ஆனா இவங்களாவே ஒரு போராட்டம் பண்ணியே அதை ஒரு அழுத்தத்துல.
நீ இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு எவனும் கனவு கூட காணக்கூடாது.
ஆமா, நமக்கு எதிராக வந்து இந்த கட்சிக்கு தடை, கட்சி பாதுகாப்பு கொடுக்கணும் தேட்டருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்களாம். போடுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தம்பிகள்லாம் இருக்காங்க. சரி, அப்புறம்
நாளைக்கு நாங்களும் ஒரு குறும்படத்தை எடுத்து எப்படி சொல்றது, இவர்கள் வெறுக்கத்தக்க ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை நாங்க பண்ணுவோம். அன்னைக்கு ஒன்று பாதுகாப்பு கொடுக்கப்போம், நாங்களும் கேட்போம், கொடுத்தா சரின்னு சொல்லிடுவோம்.
ஆமா, சரி, நன்றி,
நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.